4th standard கணக்கு ஒர்க் புக் ஆன்சர்ஸ் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டாபிக் வந்து வடிவியல் கொடுத்துருக்காங்க. வடிவங்களை அவற்றின் சுற்றளவுடன் பொறுத்துக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சுற்றளவு அப்படின்னா என்ன அப்படின்னா, அது எந்த ஒரு ஷேப்ஸாக இருந்தாலும் சரி, அது சுற்றி இருக்கிற அளவுகளை நம்மளுக்கு டோட்டல் பண்ணால் சுற்றளவு கிடச்சிரும். இங்கே ஃபஸ்ட்டு கொஷின் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 3 5 3 8. ஸோ இது எல்லாமே நம்ம டோட்டல் பண்ணோம் அப்படின்னா 3 5 8, 8 8 16, 16ஓட 3 கூட்டினோம்னா 19. ஸோ இதுக்கு வந்து நாலாவதாக இருக்கிறது. நெக்ஸ்ட் இது வந்து சதுரம், ரெண்டு சைடு 4 கொடுத்துட்டாங்க. அப்போ மற்ற சைடுமே சதுரங்கும் போது 4 4 தான் இருக்கும். அப்போ நாலு பக்கமும் 4 4 இருக்குது, அது வந்து 16 டோட்டல் பண்ணோம்னா. ஸோ வந்து இந்த ஆன்சர். நெக்ஸ்ட்டு இங்கே 8 அப்படின்னா ஆப்போசிட்லேயும் 8, இங்கே 5 வேல்யூ. ஸோ இது எல்லாத்தையும் நம்ம டோட்டல் பண்ணோம் அப்படின்னா 8 8 16, 5 5 10. ஸோ டோட்டல் பண்ணோம்னா 26. அப்போ இதுக்கு ஆன்சர் வந்து ஃபஸ்ட்டாக இருக்கிறது. நெக்ஸ்ட்டு செவ்வகத்துக்கும் சேம் அதே மாதிரி தான். அகலம்க்கு 4 ஆப்போசிட்டில் அதே தான் வரும். நீளம் வந்து 10, கீழேயும் அதே தான் வரும். இதை டோட்டல் பண்ணோம் அப்படின்னா 10 10 20, 20 4 24, 24 4 28. அப்போ இதுக்கு வந்து செகண்டாக இருக்கிறது. நெக்ஸ்ட்டு புள்ளிகளை இணைத்து சதுரம் மற்றும் செவ்வக வடிவங்களை உருவாக்கி அவற்றின் சுற்றளவை காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம செவ்வகம் சதுரம் எவ்வளோ பெருசு வேணால் வரைஞ்சிக்கலாம். நீங்கள் எவ்வளோ வேணால் பண்ணலாம். ஸோ நான் வந்து இந்த மாதிரி எடுத்துக்கிறேன் அப்படின்னா இந்த ஒவ்வொரு இதுவுமே ஒரு ஒரு சென்டிமீட்டர். ஸோ அப்போ இங்கே எடுக்கும்போது 1 2 3. அப்போ இந்த பக்கம் 3 சென்டிமீட்டர்னா இந்த பக்கமும் 3 சென்டிமீட்டர். இங்கே பார்த்தோம் அப்படின்னா 1 2 3 4 5. அப்போ இங்கேயும் 5 சென்டிமீட்டர், இங்கேயும் 5 சென்டிமீட்டர். அப்போ இதோட நம்ம சுற்றளவு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 5 5 10, இது 13, 13ஓட 3 கூட்டணும் அப்படின்னா 16. அப்போ கீழே எழுதும்போது சுற்றளவு ஈக்குவல் டு 16 சென்டிமீட்டர். அடுத்து சதுரத்துக்கு ஒரு எக்ஸாம்பிள் வரைஞ்சிக்கலாம். நான் 4 எடுத்திருக்கேன். அப்போ இங்கேயுமே 4, 1 2 3 4, 1 2 3 4. அப்போ இந்த பக்கமும் 4, இந்த பக்கமும் 4. அப்போ இங்கேயும் 4 4 4 4. அப்போ இதோட சுற்றளவு நம்ம பார்த்தோம் அப்படின்னா 16. ஸோ இந்த மாதிரி நீங்கள் செவ்வகம் சதுரம் வெவ்வேறு அளவுகளில் வரைஞ்சி அதோட சுற்றளவு வந்து கண்டுபிடிச்சி எழுதணும் சென்டிமீட்டர்.
சரியான விடையை தேர்ந்தெடு. அதிக சுற்றளவு கொண்ட வடிவம் எது? அதிக சுற்றளவு கொண்டது எது அப்படின்னா ஃபஸ்ட் நம்ம எல்லாத்துக்கும் சுற்றளவு கண்டுபிடிக்கணும். அப்புறம் அதில் எது அதிகமாக இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். ஸோ இது வந்து 5 5 ரெண்டு சைடும் கொடுத்துருக்காங்க. ஸோ மீதியும் 5ஆக தான் இருக்கும். இப்போ இதை டோட்டல் பண்ணோம்னா 20. ஃபஸ்ட்டு சுற்றளவு வந்து 20. இதை டோட்டல் பண்ணோம் அப்படின்னா 4 4 8, 8 3 11, 11 5 16. இதோட சுற்றளவு 16. இங்கே 7 7 28 இதோட சுற்றளவு. இங்கே 7, இங்கே 10. இதை டோட்டல் பண்ணோம் அப்படின்னா 20, 27, 34. ஸோ அதிக சுற்றளவு இருக்கிறது லாஸ்ட் ஆப்ஷன் இ. அடுத்தது, சிறிய சதுரம் ஒவ்வொன்றின் பக்க அளவும் 1 சென்டிமீட்டர் எனில் நிழலிடப்பட்டுள்ள வடிவத்தின் சுற்றளவு என்ன? இந்த ஒவ்வொரு பாக்ஸும் ஒரு ஒரு சென்டிமீட்டரா. அப்படி இருக்கும்போது அந்த சுற்றி ப்ளூ கலரில் இருக்கு இல்லைங்களா, அதோட சுற்றளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதோட சுற்றளவு வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16. ஸோ சுற்றி இருக்கிற அளவுகளை நம்மளுக்கு டோட்டல் பண்ணால் 16 கிடைக்குது. ஸோ லாஸ்ட் ஆப்ஷன் 16 சென்டிமீட்டர். வினாக்களுக்கு விடையளி. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் என்ன கொடுத்துருக்காங்க? சாரி, ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அவந்திகா இப்பூங்காவினை இருமுறை சுற்றி வந்தாள் எனில் அவள் கடக்கும் மொத்த தூரம் எவ்வளவு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட்டு நம்ம எப்பயும் சுற்றளவு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா அது இந்த பூங்காவை ஒரு டைம் சுற்றி வரதுக்கான அளவு. அப்போ நம்ம 2 டைம் சுற்றி வரணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு சுற்றளவு கண்டுபிடிச்சிட்டு அதை ரெண்டால் மல்டிபிள் பண்ணணும். ஃபஸ்ட்டு சுற்றளவு கண்டுபிடிச்சிக்கலாம். செவ்வகம் அப்படிங்கும்போது ஆப்போசிட் சைட்ஸ் வந்து ஒரே மாதிரி இருக்கும். ஸோ அப்போ இங்கேயும் 40, இங்கேயும் 50. ஃபஸ்ட்டு சுற்றளவுன்னு ஃபுல்லாக எழுதிக்கோங்க. அந்த அளவுகளை நான் டோட்டல் பண்ணிக்கலாம். 40 50 50 40. ஸோ இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணோம் அப்படின்னா 180 மீட்டர். அது மறக்காமல் எழுதணும். ஸோ அதுக்கப்புறம் இந்த லைன் அவந்திகா இப்பூங்காவினை இருமுறை சுற்றி வந்தால் அந்த லைனை அப்படியே எழுதிட்டு சமம் போட்டு 180 எதால் பெருக்கணும் அப்படின்னா ரெண்டால் பெருக்கணும். பெருக்கினா நம்மளுக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 360 மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ 360 மீட்டர்.
ரெண்டாவது சம், மதனுடைய வயலின் நீளம் அதன் அகலத்தை போல 2 மடங்கு உள்ளது எனில் உள்ளது. வயலின் அகலம் 20 மீட்டர் எனில் அதன் சுற்றளவை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்மளுக்கு தெரிஞ்ச அளவு இதில் என்ன அப்படின்னா அகலம் வந்து 20 மீட்டர், அகலம் 20 மீட்டர். அப்போ இங்கே 20 மீட்டர். ஃபர்ஸ்ட் லைனில் பாருங்கள், மதனுடைய வயலின் நீளம் அதன் அகலத்தை போல 2 மடங்கு. இப்போ நீளம் எந்த மாதிரி அப்படின்னா அகலம் மாதிரி 2 மடங்கு. அப்போ இது 20னா இங்கே வந்து 40 இருக்கும். ஸோ ஆப்போசிட்லேயும் 40, இங்கே 20. இப்போ நம்ம சுற்றளவு கண்டுபிடிச்சிடலாம். சுற்றளவு அப்படின்னு எழுதிக்கணும், ஃபுல்லாக எழுதிக்கணும். இது 20, 40, 20, 40, சாரி 40. இது எல்லாத்தையுமே நம்ம டோட்டல் பண்ணோம் அப்படின்னா 20 40 60, இதோட 20 கூட்டணும்னா 80, 80 40 120. இங்கே மீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா சைட்ஸும் மீட்டர். அப்போ இங்கேயும் 120 மீட்டர். பூங்காவை உற்று நோக்கி பின்வரும் வினாக்களுக்கு விடையளின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு, நீச்சல் குளத்தின் வடிவம் என்ன? நீச்சல் குளம் வந்து செவ்வக வடிவத்தில் இருக்கு. ஸோ இ. ரெண்டாவது, நீச்சல் குளத்தின் சுற்றளவை தேர்ந்தெடு. சுற்றளவு கண்டுபிடிக்கலாம். இங்கே ஆப்போசிட்டில் 30 வரும், இங்கே வந்து 30, அதுக்கப்புறம் இங்கே 15. இது எல்லாத்தையுமே நம்ம கூட்டினோம் அப்படின்னா 30 30 60, 60 15 75, 75 15 90. அப்போ 90 மீட்டர் வந்து இ, ரெண்டாவதுக்கு மூணாவதாக இருக்கிறது. நெக்ஸ்ட்டு, நீச்சல் குளத்தின் நீள அகலத்தை 2 மடங்கு ஆக்கினால் அதன் சுற்றளவு என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நீச்சல் குளம் செவ்வக வடிவத்தில் இருக்குது. அதோட நீளத்தையும் அகலத்தையும் 2 மடங்கு ஆக்கணும் அப்படின்னா அதோட சுற்றளவுமே 2 மடங்காக தான் இருக்கும். ஸோ ஆப்ஷன் இ. தாத்தா பூங்காவை ஒரு முறை சுற்றி வந்தார் எனில் அவர் சுற்றி வந்த மொத்த தூரம் எவ்வளவு? ஸோ பூங்காவோட சுற்றளவு கேட்டிருக்காங்க. பூங்காவோட சுற்றளவு வந்து டோட்டல் பண்ணிக்கலாம். இங்கே 25 கொடுத்துருக்காங்க. அப்போ இங்கேயும் 25, இங்கே 75, ஸோ இங்கேயும் 75. இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணோம் அப்படின்னா 25 75 100, இதையும் இதையும் கூட்டினோம்னா 100. அப்போ 100 100 200. இப்போ நாலாவது கொஷினுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா லாஸ்ட் ஆப்ஷன் 200. தாத்தா பூங்காவை ஒரு முறை சுற்றி வந்தார் எனில் அவர் சுற்றி வந்த மொத்த தூரம் 200 மீட்டர்.
1.6 நானே உருவாக்குவேன். வண்ண காகிதங்களை கொண்டு உனக்கு பிடித்த நாற்கர வடிவங்களை வெட்டி ஒட்டுக, அவற்றின் சுற்றளவு காண்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்போ இதில் பார்த்தோம் அப்படின்னா நாற்கர வடிவங்கள் அப்படின்னா அதில் சதுரம், செவ்வகம், அதுக்கப்புறம் சரிவகம், இணைகரம், அது எல்லாமே நாற்கர வடிவங்கள் தான். நீங்கள் ஒரு கலர் ஷீட்ஸ் எடுத்துகிட்டு சதுரம்னா எல்லா பக்கமும் ஒரே மாதிரி இருக்கிற அளவுக்கு. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நான் 2 2 இருக்கிறது எடுக்கிறேன் அப்படின்னா அப்போ 2 சென்டிமீட்டர்னு எழுதிக்கணும் எல்லா சைடும். அடுத்தது சுற்றளவுன்னு போட்டு எல்லா சைட்ஸுமே கூட்டணும் அப்படின்னா 8 கிடைக்கும். இப்போ செவ்வகம் நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா செவ்வகம்னா ஆப்போசிட் ஆப்போசிட் ஒரே மாதிரி இருக்கணும், அந்த மாதிரி அளவாக நீங்கள் எடுக்கணும். ஸோ இங்கே வந்து நான் 6 எடுத்துக்கிறேன் அப்படின்னா அப்போ இதோட சுற்றளவு வந்து 6 6 12, 12 3 15, 15 3 18 சென்டிமீட்டர். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணி எடுத்து ஒட்டி ஸ்கேல் வச்சு அளந்து சென்டிமீட்டர்னால் சென்டிமீட்டர்னு எழுதி அதோட சுற்றளவு கண்டுபிடிக்கணும். Thank you.